சைனா நம்ம இந்தியாவிற்கு ஒரு நம்பகமான பார்ட்னரா இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா பெரும்பாலும் அதற்கான விடை இல்லை அப்படின்னு தான் வரும். ஏன் இப்படி சொல்ல வேண்டியதா இருக்கு அப்படின்னா அவங்களுடைய செயல்கள் தான் அதற்கு காரணம். ரீசெண்டா இந்தியா சீனா எல்லையில நடந்த 2 இன்சிடென்ட்ஸ் வச்சு சைனா யாரு அப்படின்றது நம்மளுக்கு தெள்ள தெளிவா தெரியும். இந்திய சீன எல்லை பகுதியில நம்ம இந்திய எல்லை பகுதியில இருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தூரத்துல சைனா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒண்ணு பண்ணியிருக்காங்க. எதற்காக இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா 36, 37 போர் விமானங்களை நிறுத்தக்கூடிய ஒரு ஹார்டன்ட் ஏர்கிராஃப்ட் ஷெல்டரை இவங்க அங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க ஏற்படுத்தி இருக்கிற இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல கிட்டத்தட்ட 37 போர் விமானங்களை நிறுத்த முடியுமா? எல்லை பகுதியிலிருந்து ரொம்ப க்ளோஸா ஒரு 37 போர் விமானங்களை சைனா நிறுத்துறது அப்படின்றது நிச்சயமா இந்தியாவுக்கு ஒரு ப்ரெஷரான ஒரு சுச்சுவேஷன் தான். ஏன்னா பார்டருக்கு ரொம்ப க்ளோஸா அவங்களுடைய பிளைட்ஸை நிறுத்தினாங்க அப்படின்னா நம்ம இந்தியாவுடைய ரெஸ்பான்ஸ் டைம் ஆனது ரொம்பவே கம்மியா இருக்கும். ஸோ இந்த மாதிரியான military infrastructure along the border China பண்ணிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் அவங்க பீஸ் டாக்ஸ்க்கும் வராங்க. இந்திய ராணுவத்துடைய கமாண்டர்ஸும் சீன ராணுவத்துடைய கமாண்டர்ஸும் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி எல்லை பகுதியில சந்திச்சாங்க. இந்த சந்திப்பின் மிக முக்கியமான நோக்கமே சுச்சுவேஷனை டீஎஸ்கலேட் பண்ணும் அப்படின்றதுக்காக தான். 2020ஆம் ஆண்டு கல்வான்ல இரண்டு நாட்டு வீரர்களும் நேருக்கு நேரா மோதிக்கிட்டாங்க. இந்த இன்சிடென்ட் ஆனது நடந்து 5 வருஷம் ஆனாலும் இரு நாடுகளுக்கு இடையிலான பார்டர் டென்ஷன் ஆனது குறைஞ்ச பாடா இல்ல. அதுவும் குறிப்பா வெஸ்டர்ன் லடாக்ல இந்திய ராணுவமாகட்டும் சீனா ராணுவமாகட்டும் நீயா நானா அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான் மேற்கொண்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க சீனா வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன்ல போய் நம்ம இந்தியா மேல ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணிருக்காங்க. இந்தியாவுடைய ட்ரேட் பிராக்டிசஸ் ஆகட்டும், டாரிஃப்ஸ் ஆகட்டும், பாலிசிஸ் ஆகட்டும், இது எதுவுமே எங்களுக்கு சாதகமா இல்லை, ஆனா நாங்க இந்தியாவுக்கு எல்லாமே சாதகமா செய்யறோம் அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஃபியூச்சர்ல இந்தியாவும் சைனாவும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னா அது எல்லாருக்கும் நல்லது. அது நடக்குமா அப்படின்றது தான் கேள்விக்குறியா இருக்கு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே மாதிரி தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.